வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. 2026 தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் வேளையில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு அரசியல் வல்லுநர்கள், வியூக வகுப்பாளர்கள், அரசியல் நெறிகள் எடுப்பவர்கள் இப்படி பலர் பல்வேறு கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்க, ஒரு எளிய மனிதரின், எளிய மக்களின் குரலாக, ஒரு சாமானியரின் குரலாக ஊடகங்களில் பல்வேறு விஷயங்களை எளிய மக்களுக்கு புரிய வைக்கும் விதமாக தொடர்ந்து பேசி வரக்கூடிய திரு எளிய மக்களின் குரலான சாமானியனான திரு நீட் நாராயண் அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். ஒரு நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு மீண்டும் அவர் நம்மிடம் பேசவிருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் போராட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடக்குது. இப்போ அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. இப்போ பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் முடிவு என்ன ஆகும்னு தெரியல. இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை டெட்டு எக்ஸாம் டெட்டை வந்து வலியுறுத்துகிறது தமிழக அரசுன்றதுக்காக அதுக்கு எதிர்த்து போராட்டம் நடக்குது. தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் நடக்குது. எப்படி பார்க்குறீங்க அதை?
அதாவது இந்த மாநகராட்சி ஊழியர்கள் வந்து அன்றைக்கி கொரோனா காலத்தில் அவங்க பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது.
கண்டிப்பாக
தேர்தல் வாக்குறுதியாக இவர் முதல்ல அவங்கள வந்தால் நான் பணி நிரந்தரம் செய்வேன்னு சொல்லி தான் இவர் வந்து தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தாரு. அப்படி இருக்கும்போது கொரோனா காலத்தில் அவங்க பட்ட கஷ்டம்லாம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குப்பை தொட்டியில் கையை விட்டு அவங்க அள்ளுறது, அவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பணி நிரந்தரம் கொடுக்காம முதல்வர் இப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏமாத்துறது சரி கிடையாது. ஆனால் அந்த துறை அமைச்சர் நேரு வந்து பேசாமல் சேகர் பாபு எதுக்கு இதில் தலையிடுறாரு? ஏன்னா கைது பண்ணுறது மட்டும் இல்லை சார், கைது பண்ணுற அளவுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
கைது வேற பண்ணுறாங்க அவங்கள பாவம். ம்
நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை தானே அவங்க கேட்குறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அவங்களுக்கு பணி நிரந்தரம் இப்போ செய்ய முடியாதுமா, நிதி நிலைமை இப்படி இருக்குது, நான் அப்புறம் பண்ணுறேன், இப்படி ஏதாவது ஒரு வாக்குறுதியை கொடுத்து உடனே அந்த போராட்டத்தை ஸ்டாப் பண்ண வேண்டியதானே. அதை இத்தனை நாள் இழுத்து அவங்கள கைது பண்ணி சேகர் பாபு தேவையில்லாமல் மேயர் பிரியாவை அமிச்சு பொம்மை மாதிரி இப்போ பிரியா நின்றுக்கிட்டு சேகர் பாபுக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு இதை பண்ணிட்டு கடைசியில் என்ன பண்ணீங்க? 3 வேளை சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்லி சாப்பாடு போட்டு அந்த போராட்டத்தை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. அந்த 3 வேளை சாப்பாடு போடுறாங்கன்னு அதான் ஒருத்தர் கேட்டார், என்னென்ன 3 வேளை சாப்பாடு போடுறாங்களா அவங்களுக்கு, பரவாயில்லையே அப்படின்னு. டே போடா முட்டா போயில, 3 ஷிஃப்ட் அவங்களுக்கு, காலை ஷிஃப்ட் வரவங்களுக்கு காலை சாப்பாடு, மத்தியானம் ஷிஃப்ட் வரவங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு, நைட் ஷிஃப்ட் வரவங்களுக்கு நைட் சாப்பாடு.
ம்
ஓகே, எல்லா ஷிஃப்ட்டிலும் உள்ளவங்களுக்கு 3 வேளை கிடையாது. இதை கூட திங்க் பண்ண வேண்டியது.
அதே மாதிரி தான் இப்போ நர்ஸு போராட்டம் நடத்துகிறாங்க கிளாம்பாக்கத்துலலாம்.
நர்ஸு போராட்டம் வந்து அது வந்து முக்கியமாக தேவை சார். ஏன்னா வந்து இந்த கொரோனா காலத்துலலாம் வந்து அவங்க பாடுபட்ட மாதிரி நைட் அண்ட் டே பாவம் வீட்டுக்கும் போகாமல் தூக்கம் இல்லாமல் டாக்டர்ஸ் இந்த நர்ஸெல்லாம் ரொம்பவும் பாடாப்படுத்தாங்க இந்த கோவிட் காலத்தில்.
கண்டிப்பாக
அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் செய்ய சொல்லி அவங்க கேட்குறாங்க. இதில் நான் என்ன சொல்ல வரேன், இந்த பணி நிரந்தரம் இன்னைக்கு கூட சுப்பிரமணியம் பேச்சுவார்த்தை நடத்துகிறாராம்.
ம் ம்
நான் என்ன சொல்ல வரேன், எல்லாரையும் ஒரே நேரத்தில் பர்மனெண்ட் நிரந்தரம் செய்ய முடியாது. ஓகே, நீ என்ன பண்ணலாம், 25-25% நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக நாங்கள் இதை செய்கிறோம்.
ம் ம் ம்
25% 25% சீனியாரிட்டி பிரகாரம் நாங்கள் 25-25% சொல்லி இதை பேசி முடிக்கலாம். ஆனால் இதை பேச முடியாமல் அவங்கள பணியில் குளிரில் உட்கார வச்சு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை போராட்டம் பண்ணவங்களை கைது பண்ணி கொண்டு போய் கல்யாண மண்டபத்தில் வச்சு நேற்றுக்கு அவங்க போய் கூடுவாஞ்சேரியில் உட்காந்து இதெல்லாம் தேவையா?
ம் ம்
அதாவது ஒரு பிரச்சனையை வந்து இவங்க அப்பா கலைஞர் இருக்கும்போது ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா அதை வித்தின் 2 ஹவர்ஸில் எப்படி அந்த பிரச்சனையை முடிக்கலான்னு தான் அவர் யோசிப்பார். அதாவது 5 ரூபா கேட்டாங்கன்னா ஒரு 2 ரூபாயோ கொடுத்து அந்த பிரச்சனையை முடிச்சிருவார். அந்த திறமை இவர்கிட்ட கிடையாது.
ம்.
இப்போ இந்த டெட்டு வாத்தியார் ஆசிரியர்கள் பிரச்சனை, இந்த ஆசிரியர்கள் பிரச்சனை அது வந்து பழைய ஓய்வூதிய திட்டம்ன்றது வந்து அன்னைக்கே முடிஞ்சு போன கதை, புரியுறதுங்களா?
அவங்க அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் ரெண்டுமே அரசாங்கம் ரெண்டுமே போராடுறாங்க.
அதை வந்து இன்னுமா கொண்டு வரணும்னா இதுக்கு வந்து இந்த ஃபண்டு இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து நிதி நிலைமை வந்து சரியாக இருந்தாலே வழியாகத்தான் அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர முடியும்.
நிதி நிலைமை தான் சரியில்லைன்றாங்க, நம்ம
அது டிஎம்கே கவர்மெண்ட் இல்லை, ஏடிஎம்கேவே வந்தாலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை இப்போதைக்கு கொண்டு வர முடியாது.
கொண்டு வர முடியாது.
ஏன்னா தமிழ்நாட்டோட நிதி நிலைமை என்னன்னு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். 9.5 லட்சம் கோடி கடனில் இருக்குது.
ம்
இன்னும் 2% வாங்கிட்டா திவால்னு சொல்லி ரிசர்வ் வங்கி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு போயிடுச்சு. அதனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை விடுங்க. இந்த டெட்டு நீங்கள் கேட்டீங்க பார்த்தீங்களா, அந்த டெட்டு எழுதி எக்ஸாம் எழுதி 4.5 வருஷம் ஆச்சு.
ம்
எடப்பாடி பீரியட்லேயும் போஸ்டிங் போடல, இவர் பீரியட்லேயும் போஸ்டிங் போடல. ஆனால் மத்திய அரசாங்கம் ஃபண்ட் அனுப்பல, அதனால் நாங்கள் போடலன்ட்டு மகேஷ் ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்ல. சமீபத்தில் கூட 388 கோடி வந்து கல்வித்துறைக்கு ஒதுக்கினாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? இன்றைக்கி பல ஸ்கூலில் போய் பாருங்கள், எல்லாமே வந்து டெம்பரரி டீச்சர்ஸாக போட்டிருக்காங்க.
ம் ம்
டெட்டு எழுதி அந்த பாஸ் பண்ணவங்கள டெம்பரரி டீச்சர்ஸாக போட்டு வெறும் 8,000 ரூபா 10,000 ரூபா சம்பளத்துக்கு போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க மத்திய அரசாங்கம் 22,000 ரூபா பேசிக் போட்டு பர்மனன்ட் போஸ்டிங் போட சொல்லி தான் ஆர்டர் போட்டது.
ம் ம்
இவங்க இந்த மாதிரி போட்டோம், இவங்க இந்த மாதிரி செய்கிறாங்கன்ன உடனே தான் அவங்க ஃபண்டை நிறுத்தி வச்சாங்க. இப்போ மறுபடியும் ஃபண்டை அமுச்சு வச்சு இன்னும் அவங்க போஸ்டிங் போடலை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் இன்றைக்கி ஸ்ட்ரென்த்து கம்மி.
ம் ம் எல்லாம் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போகிறாங்க.
அன்றைக்கி கடலூர் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் இருக்காங்க. அன்றைக்கி கடலூர் ஓட்டியில் வந்து இந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் கான்ட்ராக்டில் வேலை பார்க்குது. இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு இதுக்கு அந்த பொண்ணு டைமிங்ஸ் எல்லாம் சொல்கிறது இது. அந்த பொண்ணு வந்து உண்மையிலே she is a teacher.
ம் ம்
TET எழுதி பாஸ் பண்ணிருச்சு. இன்னும் 4 வருஷமாக போஸ்டிங் போடுறது. அது வந்து அங்கே கடலூர் அந்த ஓட்டியில் பக்கத்தில் ஒரு ஸ்கூலில் வேலை பார்க்குது, 8வது வரைக்கும் இருக்கிற ஸ்கூல். அது என்ன சொல்லுது, எங்கள் ஸ்கூலோட டோட்டல் ஸ்ட்ரென்த்தே ஃபஸ்ட்டு ப்ரீகேஜி 1வதுலேருந்து 8வது வரைக்கும் வெறும் 180 பேராம்.
ம் ம்
அப்போ எதுக்கு அந்த ஸ்கூலு?
இல்லை, இன்னும் 2 பேர் கிராமத்துலலாம் 2 பேர் படிக்கிற ஸ்கூல், 3 பேர்.
2 பேர் படிக்கிறதா இது மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இப்போ என்ன காரணம் அதை தான் நான் சொல்லுவேன். அதாவது கல்வி அமைச்சர் இந்தியாவிலேயே எங்கள் கல்வி முறை தான் சிறந்த கல்வி முறை அது இதுன்ட்டு பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நான் என்ன கேட்குறேன், சிறந்த கல்வி முறை தானே, அப்போ ஒரு ஜீவோ போடு, கவர்மெண்ட் சர்வன்ஸாக இருக்கட்டும் அரசியல்வாதி பிள்ளைகளாக இருக்கட்டும் எல்லாரும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் சேர்க்கணுன்ட்டு ஒரு ஜீவோ போடுங்க.
யார் இதை ஒத்துக்கிறாங்கன்னு நான் பார்க்குறேன்.
இல்லை, அதனால தானே அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் சிறந்த கல்வி இருக்கனால தான் எங்களுக்கு பிஎம்சி தேவையில்லை, எங்கள் நவோதயா தேவையில்லை அப்படின்னு சொல்கிறோம்.
நவோதயா தேவையில்லைன்னு இவங்க சொன்னதுக்கு ஒரே காரணம் அன்றைக்கி இவரே சொல்லிட்டாரு, அதுக்காக பிஎம்சி இருக்குது அதெல்லாம் தேவையில்லைன்னு இவங்க நவோதயா தேவையில்லைன்னு சொன்னதுக்கு காரணம் என்ன? ஹிந்தி இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் நவோதயா தேவையில்லைன்னு அன்றைக்கே சொன்னாங்க. இன்றைக்கி அதை வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் சுப்ரீம் கோர்ட்டு கூட பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லி 2 நாளைக்கு முன்னாடி ஆர்டர் போட்டிருக்கு.
ஆமாம்.
இது எல்லா மாநிலத்திலும் 600 பள்ளிக்கூடம் இருக்குது. ஏன் பாண்டிச்சேரியில் கூட 4 இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் ஒண்டி தான் ஹைகோர்ட் ஆர்டர் போட்டும் கொண்டு வரல போன எடப்பாடி பீரியடில். இவங்க இப்போ சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இவங்க எந்த வித ஸ்டெப்பும் எடுக்கல.
ம்
புரியுதுங்களா? இதை கேட்டால் என்ன சொல்கிறாங்க? எம்பிங்க கையெழுத்து போட்டால் தான் நவோதயா பள்ளிக்கூடத்தை ஸ்கூலில் சேர்க்க முடியும். சரி, உண்மை. அப்போ அந்த எம்பிங்க, அப்போ ஏன் உங்களுக்கு எம்பிங்கன்னா உங்கள் எம்பிங்க தானே அதிகமாக இருக்காங்க.
ம்
அப்போ உங்களுக்கே உங்கள் எம்பி மேலே சந்தேகம், ஏழை மாணவர்களுக்கு அவங்க கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வேண்டி உங்களுக்கு கொடுத்துருவாங்கன்ற சந்தேகம்.
ம் ம்
புரியுதுங்களா? அதனால் வந்து இந்த டெட் எக்ஸாம் எழுதினதுக்கு இன்றைக்கி நான் என்ன சொல்ல வரேன், இன்றைக்கி இருக்கிற சிலபஸ் சிபிஎஸ்சி சிலபஸை கொண்டு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் எஜுகேஷனை இம்ப்ரூவ் பண்ணணும். முதல்ல வந்து ஸ்கூலில் வந்து ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை முதல்ல கொண்டு வரணும். புரியுதுங்களா? இன்றைக்கி வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் லேட்டாக போனால் கூட பேரண்ட்ஸை கூப்பிட்டு அடுத்த தடவை வார்னிங் பண்ணி அடுத்த தடவை உள்ளே விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ப்ரைவேட் ஸ்கூல்லலாம் எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காங்கன்ட்டு.
ம்
ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஏதாவது இது இருக்கா? எந்த வித இதுவும் கிடையாது. சும்மா பேருக்கு அவங்க வாத்தியாருங்க விரட்டிட்டு இருப்பாங்க, அந்த நேரத்துக்கு அப்படி இருப்பாங்க. வெளியில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் பாதி சுற்றிக்கிட்டு இருக்கு. எத்தனை மணி வரைக்கும்? 7 மணி வரைக்கும்.
ம்
பஸ்ஸில் படிக்கட்டில் தொங்குறான், ஏதோ தொங்குறான். கேட்டால் ஸ்டூடெண்ட்ஸு இளம் வயசு இப்படி தான் இருக்கும். ஒரு கவர்மெண்ட் வந்து டீச்சரை மாதா பிதா குரு தெய்வம், அதுக்கப்புறம் தான் குருவுக்கு அப்புறம் தான் தெய்வத்தையே சொல்லணும். ஆனால் அந்த குருவையே நீ திட்டாத அடிக்காத அப்படின்ட்டு ஒரு கவர்மெண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டால் அவன் எப்படி டிசிப்ளினில் அவன் முன்னுக்கு வருவான் சொல்லுங்கள்.
ம்
ரெண்டாவது, இந்த கவர்மெண்ட்டே ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுத்தது, 8வது வரைக்கும் ஆல் பாஸ்.
All pass.
8வது வரைக்கும் ஆல் பாஸ்ன்னு நீ போட்டேன்னா அதுக்கப்புறம் எதுக்காக தான் நான் சொல்கிறேன், 10th +2 சர்டிஃபிகேட்டும் கையிலேயே கொடுத்து அனுப்பிச்சிரு. 8வது வரைக்கும் ஆல் பாஸ்ன்னு போட்டால் அவன் பப்ளிக் எப்பறம் அவன் அட்டன் பண்ணுவான்?
ம் ம்
அவனுக்கு என்ன நாலேஜ் இருக்கு அவனுக்கு அங்கே? அப்போ என்ன அர்த்தம்? அவன் எப்படி போனான்
ஒரு போட்டி மனப்பான்மை இல்லாமல் போயிடும் இல்லையா?
போட்டி மனப்பான்மைன்னு இல்லை, தன் வாழ்க்கை மேலே அவனுக்கு வந்து தன் வாழ்க்கையில் முன்னேறணுன்ற அந்த எண்ணமே போயிடும்.
ம் ம்
புரியுறதுங்களா? ஏற்கனவே வந்து தப்பாக நினைக்காதீங்க இதை சொல்கிறேன்னுட்டு. இந்த கோட்டா கோட்டான்னு வந்ததுலேயே பாதி வந்து எஜுகேஷன் மேலே இருக்கிற பயமே போயிடுச்சு பாதி பேருக்கு. ஏன்னா வந்து 60%க்கு மேலே எடுத்தால் தான் நம்ம வந்து வேலை கிடைக்குன்ற நிலமை போய் இன்றைக்கி 40% எடுத்தால் கூட நம்மளுக்கு கோட்டா இருக்குது, நம்ம உள்ளே போயிடலாம் அப்படிங்கிற நினப்பில் இன்றைக்கி நிறையா பேர் போயிடுறாங்க. இது உண்மையாக நடந்துக்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? இப்போ இந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஆர்டர் போட்டால் வந்து நாளைக்கு இது வந்து இன்னும் மாணவர்களோட மனசில் என்ன நினைக்கும்? எப்படி இருந்தாலும் நம்ம ஸ்கூலுக்கு போனாலும் போகட்டாலும் அங்கே ப்ரெசன்ட் போட்டுருவாங்க, 8வது பாஸ்ன்னு போட்டுருவாங்க. அப்போ 8வது வரைக்கும் ஒன்றுமே படிக்கலாம்னா 9th 10th போய் உக்காந்து என்ன பண்ணுவான்?
இதை ஒரு தடவை வந்து இவர் இருந்தார், யார், நம்ம தம்பிதுரை, ஜெயலலிதா பீரியடில் கல்வி அமைச்சராக.
ம் ம்
அப்போ திருநெல்வேலியில் போய் இதை நல்லா நீங்கள் கேட்கணும், திருநெல்வேலியில் ஒரு ஸ்கூலுக்கு இன்ஸ்பெக்ஷனுக்கு போய் ஒரு ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டு எத்தனாவதுப்பா படிக்கிறேன்னு இருக்கேன், 9வது அப்படின்னு. நான் இங்கிலீஷில் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுவேன். காலையில் வாத்தியாரை பார்த்தா என்னப்பா விஷ் பண்ணுவேன்னா குட் மார்னிங் நானும், மத்தியானம் என்னப்பா விஷ் பண்ணுவேன்னா அதுக்கும் குட் மார்னிங் நானும், சாயந்தரம் என்னப்பா விஷ் பண்ணுவேன்னா அதுக்கும் குட் மார்னிங் நானும். நீ இங்கிலீஷ் நல்லாவே 10th pass பண்ணிவிட்டு போய் உக்காரு அப்படின்ட்டு உடனே ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டு, யார் சார் இங்கிலீஷ் கிளாஸ் எடுக்கிறது அப்படின்னு. நான் தான் சார் அப்படின்னு. என்ன சார் இது basic fundamental good morning good afternoon good evening சொல்ல தெரில, இவன் எப்படி சார் 10th pass பண்ணுவான்னா? அதுக்கு அந்த ஹெட்மாஸ்டர் சொல்கிறாராம், sir these are all general knowledge questions, we are not responsible for that.
ம் ம்
அப்போ தம்பிதுரை சாதாரணமான ஆள் இல்லை, டபுள் எம்ஏ எம்ஃபில், நல்ல ஒரு இதுவான ஆள்.
ம் ஆமாம்.
அவர் கேட்டாராம், சரி சார் நீங்கள் 1 2 3லேருந்து தானே 99 100 போவீங்க, எடுத்தவொடனே நீங்கள் பேசிக் ஃபண்டமெண்டலை விட்டுட்டு 99 100லேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா 1 2 3 அவங்களுக்கு எப்படி தெரியும்? சரி உங்களுக்கு எத்தனை பசங்க அப்படின்னு.
ம்
எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. எத்தனாவது படிக்கிறாங்க அப்படி? 10th +2 அப்படின்னு. அவங்கள கூப்பிடுங்க அப்படின்னு. அவங்க எங்கே படிக்கிறாங்க, எங்கே படிக்கிறாங்க அப்படின்னு. ப்ரைவேட்டில் அப்படின்னு. ஓ ஷாபாஷ். அப்போது உன் பிள்ளைகளை கவர்மெண்ட்டில் சேர்க்காம ப்ரைவேட்டில் சேர்த்துருக்கேன்னா அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் எடுக்கிற பாடத்து மேலே உங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். அப்போ வருஷத்துக்கு 40 கோடி ரூபாய் செலவு பண்ணுற நாங்கள்லாம் கேனையன்களாம் இப்படியே கேட்டு தினமலருக்கு ஒரு பேட்டி கொடுத்தாரு தம்பிதுரை.
ம் ம்
இந்த நிலமையில தான் நீ கவர்மெண்ட் ஸ்கூல் போய்கிட்டு இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன், அது எந்த கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், நீ எதில் வேணால் கொள்ளடிச்சிருப்போம், தயவுசெய்து மாணவர்களோட லைஃப்பில் விளையாடாத.
கண்டிப்பாக.
கல்வி என்பது ஒரு ஆயுதம். அதான் அப்துல் கலாம் சொல்லுவார், education is a most powerful weapon which you can use to change the வேர்ல்டுன்னு வர அடிக்கடி எந்த காலேஜ் மீட்டிங்கு போனாலும் கல்வி என்பது ஒரு மிகச்சிறந்த ஆயுதம் இந்த உலகத்தை நீ மாற்றுவதற்குன்ட்டு. அந்த கல்வியை ஒரு மனிதனுக்கு கல்வின்றது அடிப்படையானது. Not for the job, for our future, for the student future.
ம்
அவனோட ஃப்யூச்சருக்கு அந்த கல்வி தேவை. அந்த தரமான கல்வியை எல்லாருக்கும் கொடுன்னு தான் நான் சொல்கிறேன். ஒருத்தன் கூட என்னை கேட்டான், நீங்கள் நீட்டுக்கு பேசினீங்க என்னவோ பெரிய இதுவாட்டம், தரமான கல்வி இல்லைன்ட்டு. அப்துல் கலாமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து தான் விஞ்ஞானி ஆனார் தெரியுமான்ட்டு.
ம்
நான் என்ன சொன்னேன், அப்துல் கலாம் படித்த காலத்தையும் இந்த காலத்தையும் நீ ஏன்டா கம்பேர் பண்ணுற? அன்றைக்கி செருப்பு போடாமல் நடந்து போனான், 10 கிலோமீட்டர் நடந்து போனான். நீ இன்னைக்கு போறியா? அரை கிலோமீட்டருக்கு ஷேர் ஆட்டோ பார்க்குற நீ. இன்றைக்கி செருப்பு போட்டு தான் நடக்கிற, ஷூ போட்டு தான் நடக்கிற. அந்த மாதிரி வந்து எஜுகேஷன் சிஸ்டம் மாறணும்.
ம் ம்
அதே மாதிரி இப்போ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எல்லாம் வந்துருச்சு. அவர் காலத்தில் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் கிடையாது. இப்போ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்துருச்சுன்ற போது அவங்க உங்கள் முதலமைச்சர் என்ன சொல்கிறார், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கோச்சிங் கிளாஸ் போகிற அளவுக்கு ஏழை மாணவர்கிட்ட காசு இல்லைன்னு. ஏன் அந்த கோச்சிங் கிளாஸை கவர்மெண்ட்டே ஏற்பாடு பண்ணுங்க.
ம் கவர்மெண்ட் ஏற்படுத்தியிருக்காங்க.
இப்போ தான் இந்த ஏற்பாடு படுத்தியிருக்காங்க அந்த உண்டு உறைவிடர் பள்ளின்ட்டு. அது கூட ஃபண்டு எங்கேருந்து வருது? Central government fund, central government திட்டம் தான் அது.
ம் ம் ம்
அப்போ அங்கே சுற்றி இங்கே சுற்றி இங்கே தானே வந்து நிற்கிற. இதை முதல்ல ஏற்பாடு பண்ணியிருந்தா அந்த அனிதா சாக வேண்டிய அவசியமே இல்லையே.
ம்
இன்றைக்கி நவோதயா பள்ளிக்கூட திட்டம் கொண்டு வந்தால் நான் அந்த செந்தரைன்னு அந்த குக்கிராமத்தில் ஒரு நவோதயா பள்ளிக்கூடம் வந்திருக்கோம், அதுவும் படித்து பாஸ் பண்ணியிருக்குமே.
ம்
89% +2ல எடுத்த மாணவிகளால் நீட் எழுதி பாஸ் பண்ண முடியலன்னா அந்த கல்வியை வச்சு தரமான கல்வி நீ எப்படி சொல்கிற?
ம் ம்
இதுதான் என்னுடைய கொஸ்டின். இப்போ அண்ணாமலை கூட சமீபத்தில் கேட்டார், எங்களுக்கு இருமொழி கொள்கை தேவைன்னு போதுன்னு சொல்ல மகேஷ் பொய்யாமொழி அவர் பையனை என் ஃப்ரெஞ்சு படிக்க வைக்கிறாரு.
ஆமாம்.
அப்போ கேட்டால் இவங்க அதுக்கு என்ன சொல்லுவாங்க, நாங்கள் படிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, திணிக்காதே என்று சொல்கிறோம்.
ம்
அதாவது இந்த திணிக்கிறாங்கன்ற பேரில் படிக்கிறவங்களே மைண்டை டைவர்ட் பண்ணுறாங்க அவங்க.
ம் ம்
புரியுறதுங்களா? திணிக்கிறதுனா இந்த நான் அந்த முதல் பேட்டியிலேயே சொல்லியிருப்பேன், இந்த மெட்ரோ இருக்குன்னா அந்த மெட்ரோ வந்து ஹிந்தியில் தான் வைக்கணும்னு பேரை வைக்கணும்னு சொன்னால் தான் திணிக்கிறதுன்னு அர்த்தம். ஒரு சப்ஜெக்டாக வச்சுக்கணும் திணிக்கிறதுன்னு அர்த்தம்.
ம் ம் கண்டிப்பாங்க.
இப்போ கூட சமீபத்தில் புதிய கல்வி முறையில் கூட புதிய கல்விக் கொள்கையில் கூட சொல்லியிருந்தாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, நாங்கள் வந்து ஹிந்தின்னு சொல்லலை, மூணாவது மொழி என்னைய ஒரு Language you can learn, நீங்கள் படித்து கற்றுக்கோங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
ஆமாம். எனி லாங்குவேஜ், any language. ம் ம்.
இன்றைக்கி சந்திரபாபு நாயுடு சொல்கிற 10 மொழி படித்தாலும் எங்கள் மாணவர்களை நான் படிக்காதுன்னு சொல்ல மாட்டேன்னு. கேரளாவில் ஹிந்தி கம்பல்சரி. அப்போ உனக்கு ஒண்டி எங்கே திணிக்கிறாங்க? அப்போ என்ன அர்த்தம்? இதைத்தான் இவங்களுடைய கான்செப்ட் என்னென்னா, ஏழை மாணவர்கள் படித்து முன்னேறி இந்த ஸ்டேட்டை விட்டு வெளியில் போயிடக்கூடாது. கடைசி வரைக்கும் மக்கள் வந்து 1000த்துக்கு 2000த்துக்கும் இலவசத்துக்கும் இவங்ககிட்ட கையேந்திக்கிட்டு இருக்கணும். இன்னொன்று, நாளைக்கு அப்படி இவங்க போயிட்டாங்கன்னா நல்லது கெட்டது தெரிஞ்சுப்பாங்க, இந்த நீட் நாராயண மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. புரியுதுங்களா? நாளைக்கு உங்களுக்கு கொடி பிடிக்கிறதுக்கும் கோஷம் போடுறதுக்கும் ஆள் இருக்காது. இதுதான் இவங்களோட மைண்ட் செட்டப். இது டிஎம்கேன்னு சொல்லலை, அனைத்து கட்சிகளோட டைம் செட்டப் இதுதான்.
எல்லா கட்சிகளும்.
அதனால தான் ஏழை மாணவர்களோட கல்வியில் இவங்க எல்லாரும் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அதனால் நான் என்ன சொல்ல வரேன், தரமான கல்வியை கொடுங்க, மாணவர்களோட எஜுகேஷனை முதல்ல இம்ப்ரூவ் பண்ணுங்க. இப்போ சமீபத்தில் ஒரு ராசான்னு ஒரு எம்பி, அவரை கூப்பிட்டேன்னா நான் வந்து அசிங்கமாக கேட்டுருவேன் அவனை, எம்பின்னு கூட பார்க்க மாட்டேன்.
ஆராசா.
ராசா பெரம்பலூரில் ஒரு பொண்ணு கேட்டிருக்கு, நான் கேட்ட கேள்வி, எங்கள் பிள்ளைகளை கவர்மெண்ட் ஸ்கூலில் சேருன்னு சொல்லிட்டு உங்கள் பிள்ளைகளை ஏன் ப்ரைவேட்டில் சேர்க்குறீங்க அப்படின்னு ஒரு பெரியவர் கேட்குறாருன்னு சிரிச்சுக்கிட்டு இதுக்கு பதில் சொல்கிறேம்மா பதில் சொல்கிறேம்மான்னு சொல்லிட்டு அவன் என்ன சொல்லியிருக்கான், ஏம்மா எங்கள் பிள்ளைகளை கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கல சேர்க்கலன்னு எல்லாரும் சொல்றீங்களே, அது காரணம் இருக்குது.
ஆமாம், பார்த்தேன், வந்து பார்த்தேன். ஆமாம்,
எங்கள் பிள்ளைகளை கொண்டு போய் நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தோம்னா அங்கே படிக்கிற ஏழை மாணவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மை உண்டாகும். அந்த தாழ்வு மனப்பான்மை உண்டாகக்கூடாதுன்றதுக்காக தான் எங்கள் பிள்ளைகளை நாங்கள் வந்து ப்ரைவேட்டில் சேர்க்குறோன்னு. ஏன்டா வக்கீலுக்கு படித்த முட்டாள யூனிஃபார்ம்னு எது கொடுத்துருக்காங்க?
அதுக்கு தான் யூனிஃபார்மு. ம்
அந்த தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாதுன்றதுக்காக தானே யூனிஃபார்ம் கொடுத்துருக்க.
ம்
அப்போ என்ன அர்த்தம்? அந்த படிக்கிற அந்த ஏழை மாணவி பேரில் நீயே அவங்க மனசில் தாழ்வு மனப்பான்மையை உண்டு பண்ணுற.
ம் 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 ம்.
இதுலேருந்தே இவங்களோட லாஜிக்கை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
இல்லை, இப்போ இந்த டெட் எக்ஸாம் இப்போ வந்து அது ஆசிரியர் தகுதி தேர்வுன்னு தனியாக ஒன்று நடக்குது, தமிழ் நடக்குது.
ஆமாம் ஆமாம்.
இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, படிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களும் டெட் எக்ஸாம் எழுத சொல்கிறது தான் பிரச்சனை அப்படிங்கிறாங்களே இப்போ இருக்கக்கூடிய ஆசிரியர்.
யார் படிச்சுட்டு வேலை பார்த்துட்டு இருக்கோம், வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்கன்னா எதுக்கு கவர்மெண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களையும் டெஸ்ட் எழுதுறோம் அப்படி ஒன்றும் சொல்லலையே.
ம்.
ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்க நீங்கள் முடிஞ்சால் டெஸ்ட் எழுதி பாஸ் பண்ணிட்டு வாங்கன்றாங்க.
இல்லை, ஆரம்பத்தில் சரி, இப்போ இருக்கிற சரி, இப்போ வந்து எல்லா ஆசிரியர்களும் வந்து டெட்
சரி, அதுவும் நல்லது தானே அவங்க சொல்கிறது. ஏன்னா இப்போ இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டத்துக்கு வந்து ஏற்ற மாதிரி இப்போ இருக்கிற எஜுகேஷன் முடிச்சவங்களால தானே பண்ண முடியும்.
ம்
நான் இதுக்கே ஒரு ஐடியா நான் சொல்லுவேன். நான் ஆசிரியர்கள் கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, இப்போ இருக்கிற ஆசிரியர்களுக்கு வந்து புதுசாக வர கல்வி முறையை உங்களால் எடுக்க முடியாது, புரியுதுங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன், கவர்மெண்ட்டுக்கு நான் இந்த ஐடியாவும் கொடுக்குறேன். ஆசிரியர்கள் மேலே கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, 45 வயசுக்கு மேலே அவங்களுக்கு விஆர்எஸ் கொடுத்துட்டு அவங்களுக்கு 60 வயசு வரைக்கும் ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் கவர்மெண்ட் இப்பயே செட்டில் பண்ணிட்டு, இப்போ படிச்சுட்டு புதுசாக பிஎட் முடிச்சுட்டு டெட் எழுதி பாஸ் பண்ணிட்டு வரவங்களை கொண்டு வந்து போஸ்டிங்கில் போட்டு இந்த புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வாங்க. அவங்களுக்கு கொடுக்குற 1 லட்ச ரூபாயில இவங்களுக்கு 3 பேராக பிரித்து 30,000 ரூபா கொடுங்க. அப்புறம் எஜுகேஷன் சிஸ்டம் கவர்மெண்ட் ஸ்கூலில் எப்படி இம்ப்ரூவ் ஆகுதுன்றதை நீங்கள் பாருங்கள். புரியுதுங்களா?
அதுக்கு டெட் எக்ஸாம் தேவைன்றீங்க.
இதை தேவை.
ம்
எங்க தகுதி தேர்வுன்னா இப்போ இன்ஜினியரிங் படிச்சுட்டு போகிறான், ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கான், அவன் போய் ஒரு கம்பெனியில் போகிறான்னா உடனே அவன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்கன்றதுக்காக உடனே தூக்கி வேலையை கொடுத்துட்றானா? இல்லை. அந்த இன்டர்வியூ போய் அவன் இன்டர்வியூ அது சம்மந்தப்பட்ட கேள்விகளை கேட்டு அவன் அதுக்கான சரியான பதிலை சொன்னான்னா தான் அவனை இது பண்ணுறான்.
ம்
அப்படி இருக்கும்போது இது பல ஆயிரம் மாணவர்களோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு கல்வி. அந்த கல்வி வந்து தரமான கல்வியை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு தரமான படித்தவங்களால தான் அது முடியும். அதை வந்து ஒரு டெட்டு எக்ஸாம் மூலமாக பாஸ் பண்ணிட்டு வரவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு நான் கேட்குறேன். நான் புரியுதுங்களா? இன்னைக்கு இருக்கிற ஆசிரியர்கள் வந்து நான் பல ஆசிரியர்கள் இன்னைக்கு வந்து பல ஸ்கூலை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. யார் இப்போ வயசானவங்களே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அந்த மாணவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதும், அவங்க வீட்டில் வரலன்னா அவங்க ஏழ்மையை இது பண்ணால் அவங்க அப்பா அம்மாட்ட பேசி கூட்டிகிட்டு வந்து ஸ்கூலில் இந்த மாதிரி நிறையா செய்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டத்தை அவங்களால ஃபாலோ பண்ண முடியாதுன்னு தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் முடிச்சது 92 மெட்ராஸ் பச்சையப்பன் ஓல்டு பச்சையப்பன் சொல்கிறேன், மேஜர் மேத்ஸ்.
ம்
இப்போ இருக்கிற மேத்ஸை என்னாலே கன்சல்ட் பண்ண முடியாது தெரியுமா உங்களுக்கு?
ம் ம் ம்
92க்கும் 2025க்கும் வித்தியாசம் இருக்குது.
கண்டிப்பாக.
இதைத்தான் நான் சொல்கிறேன். இதை வந்து விளக்கமாக சொல்லணும்னு தான் நான் மெயினாக இது பண்ணிட்டு. அதனால் நான் என்ன சொல்கிறேன், கல்வி என்பது மாற்றப்படணும். தயவுசெய்து மாற்றி எல்லாத்தையும் இது பண்ண சொல்லுங்கள். கல்வி என்பது எல்லாருக்கும் சமமான கல்வி வேணும். புதிய கல்விக் கொள்கை வர வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.